வணக்கம் நண்பர்களே. ஒரு மூத்த பத்திரிகையாளர் லட்சுமணன் என்று பெயர். நான் அடிக்கடி அவருடைய பேச்சுக்களை பொது மேடை, விவாத மேடைகளில் நான் கண்டிருக்கிறேன். அவர் கூறுகிறார், பிராமணர்கள் பெரியாரை யார் எதிர்ப்பார்? பிராமணர்கள் எதிர்ப்பார்கள், பிஜேபிக்காரங்க எதிர்ப்பார் என்கிறார். அவர் ஒரு மூத்த பத்திரிகையாளர். அவருக்கு எப்படி இத்தனை ஒரு குறுகிய சிந்தனை, குறுகிய வட்டத்திற்குள் ஒரு சிந்தனை வந்தது என்று தெரியவில்லை. நான் பிராமணர் அல்ல, நான் பிராமணர் அல்ல. இன்னும் கூடுதலாக சொல்கிறேன், நான் சீமான் அவர்கள் சார்ந்த ஜாதியை சேர்ந்தவனும் அல்ல. சீமான் அவர்கள் எந்த ஜாதி என்பதில் எனக்கு சற்று ஒரு தெளிவில்லாத நிலை இருக்கிறது. ஆனால் உறுதியாக அவர் சார்ந்த சாதியும் கொண்டவன் அல்ல, நான் பிராமணரும் அல்ல. ஆனால் பெரியாரை கருத்து ரீதியாக எதிர்க்கிறேன். மூத்த பத்திரிகையாளர்கள் சற்று யோசித்து பேசுங்கள். பெரியாரை அப்படியே ஏற்றுக்கொண்டவர்கள் இன்னும் லட்சுமணன் என்று நான் சொல்கிற மூத்த பத்திரிகையாளர் என்பவர் என்னை விட வயது குறைவாகத்தான் இருப்பார். மூத்த பத்திரிகையாளர் என்பது பத்திரிகை துறையில் நீண்ட நாட்களாக இருப்பவர்களுக்கு அவர்களாக இட்டுக்கொள்கிற பட்டம், அவர்களாக அல்ல, பொதுவாக இட்டுக்கிற பட்டம். ஆனால் அவர் என்னை விட இளையவர் தான். அவரை வயது அதெல்லாம் நான் சொல்லி நான் பிரிவுபடுத்த விரும்பல. ஆனால் சொல்கிறேன், ஐயா ஈ.வே. ராமசாமி அவர்களை கருத்தியல் ரீதியாக அவருடைய கருத்துக்கள் எங்களிடம் எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. இப்போது இந்த சிந்தனை களமாக இருக்கிற அல்லது இந்த சிந்தனை களங்கள் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டு இருக்கிற இந்த காலத்தில் எங்களுடைய கருத்துக்களில் பெரியாருடைய பிரதிபலிப்பு இருக்காது. நாங்கள் நிச்சயமாக ஐயா ஈ.வே. ராமசாமி ஐயாவுடைய எழுத்துக்களை நிச்சயமாக நாங்கள் அதை ஒரு பரிசோதனைக்கு உட்படுத்துவோம், அதை ஒரு விவாதத்துக்கு வைப்போம். ஏற்றுக்கொள்ளுங்கள். பிராமணர்கள் மட்டுமே பெரியாரை எதிர்ப்பார் என்பது உண்மை அல்ல. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.